Hyderabad biryani.
ஹைதராபாத் இல்லையா, ஹைதராபாத் பிரியாணி.
ஹைதராபாத் பிரியாணி.
ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 1 kg சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்த 1 kg chicken இங்கே இருக்குது. அது கூடவே 200 ml curd add பண்ணுறோம். 6 பச்சை மிளகாய். ஏன்னா நம்ம 1 kg சிக்கனுக்கு ஹாஃப் kg rice போடுறோம், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறோம். புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, காஷ்மீரி சில்லி 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஹாஃப் டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 150 கிராம். இஞ்சி பூண்டை நீங்கள் 1 மணி நேரத்துக்கு முன்னாடி அரைச்சி வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் புளிப்பு தன்மை சேரும். இப்போ நம்ம இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறோம். 6 ஏலக்காய், 3 பட்டை, 8 கிராம்பு, அப்புறம் 3 பிரியாணி இலை, ஒரு ஆஃப் லெமன் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே அதில் நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ ஆனியன் மட்டும் நம்ம அதில் ஃப்ரை பண்ணி போடணும். 100 ml oil ஊற்றிப்போம். ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். 1 கிலோ சிக்கனுக்கு நம்ம 400 கிராம் ஆனியன் போடணும். ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும், நல்லா டார்க் ப்ரௌனில் வரணும். அப்போ தான் உங்களுக்கு ஹைதராபாத் பிரியாணி ஸ்டைல் டேஸ்ட் வரும். இதை நம்ம நார்மல் பிரியாணி மாதிரி செய்யக்கூடாது. சிக்கனில் மசாலா எல்லாத்தையும் போட்டு ஊற வச்சுட்டு ஆனியனை ஃப்ரை பண்ணி போடணும். அதுக்கப்புறம் ரைஸை 75% வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இதில் தம் போட்டு மூடி வைக்க போகிறோம். சால்ட்டு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நார்மல் சால்ட் போடாதீங்க, கல்லுப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் கொடுக்கும் பிரியாணி. இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணல. ஹைதராபாத் பிரியாணிக்கு தக்காளி ஆட் பண்ணக்கூடாது. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாதி ஆனியன் எடுத்து நம்ம இதில் போடுறோம். மிச்சம் இருக்கிற ஆனியனை நம்ம கடைசியில் போடணும். இப்போ நம்ம ஆனியன் போட்டுட்டோம். இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம். மசாலாலாம் ஒன்றா சேரணும். சிக்கன் நல்லா ஒரு 75% வேகணும். அதுக்கப்புறம் நம்ம தம் போடணும். இப்போ நம்ம 1 லிட்டர் தண்ணி வச்சு அரிசியை வடித்து எடுத்துக்கணும். ஒரு 75%. ரைஸ்லேயே நமக்கு ஃப்ளேவர் தெரியணுன்றதுக்காக கொஞ்சமாக ஸ்பைசஸ் ஆட் பண்ணுறோம். புதினா கொஞ்சம் போடுறோம். பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ரைஸை போட்டுடலாம்.
இதை பாருங்கள், நம்ம தண்ணியே ஊற்றலை, இதில் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இதில் இருக்கிற தண்ணியே போதும் நமக்கு. இதுக்கு மேலே நம்ம தண்ணியை ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், சிக்கன் வந்து ஒரு 75% வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி ஒரு 75% வெந்துடுச்சு. இதை நம்ம வெடித்து டேரெக்டாக அதில் போட்டுருவோம். வாட்டர் நல்லா இழுத்து போடுங்க. பார்த்தீங்கன்னா ரைஸை நல்லா லெவல் பண்ணிடணும். மேலோட்டு லெவல் பண்ணணும், கீழே போகக்கூடாது. கொத்தமல்லி புதினா லைட்டாக போடுறோம். இப்போ நம்ம இதில் ஃப்ரை பண்ண ஆனியனை போடுறோம். ஃபுட் கலர் லைட்டாக நம்ம ஆட் பண்ணுறோம். அவ்வளோதான். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிட்டு ஆன் பண்ணிவிட்டு கேஸ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருவோம். ஒரு 15 மினிட்ஸ் இதை நம்ம டச் பண்ணக்கூடாது. ஆவி வெளியே போகக்கூடாதுன்னுக்காக நம்ம இது மேலே வெயிட் வைக்கிறோம். 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து பார்ப்போம். அடியில் இருக்கிற மசாலா நீங்கள் எடுத்து மேலே வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஹைதராபாத் பிரியாணி ஸ்டைல் வரும். பாருங்கள், அடியில் எவ்வளோ மசாலா இருக்குது பாருங்கள். எல்லா பக்கமும் இந்த மாதிரி திருப்பி போடணும். இந்த சாப்பிடு எப்படி இருக்கு? சாப்பிட்டு சொல்லு.
சூப்பராக இருக்குப்பா பிரியாணி.